வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சர்மி. நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள் சுகமாக இருக்க இறைவனை வேண்டிக் கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். மல்லி கொஞ்சம் சூடாகத்தான் மிளகாய் போடுவோம். நல்லா ஆறுதலாக நல்லா அரிக்கக்கூடாது. ஆறுதல் யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் உரப்பு காரம் தானே சாப்பிட்றவ, அதால் மிளகு மல்லி எல்லாம் கணக்காக இருக்கும். இப்போ 2 கிலோ மல்லின்னு சொல்லிக்க நாங்கள் 2 கிலோ மிளகா போடுறோம். சில பேர் 1 கிலோ மிளகாய்க்கு அரை கிலோ மல்லி போடுவீங்க. நாங்கள் சரிக்கு சரி தான் போடுறோம். 1 கிலோ மல்லி கண்டா 1 கிலோ மிளகாய். அதே மாதிரி மிளகு 2 கிலோ மல்லி, 2 கிலோ மிளகாய் மல்லிக்கு 200 கிராம் மிளகு போடுறோம். அப்படியே போட்டு வறுக்கிறோங்க. கொஞ்சம் காரத்துக்கான தான். எங்களுக்கும் முறப்பு தான் வேணும், எங்கிற பிள்ளைகளுக்கும் முறப்பு தான் வேணும். அதால் கொஞ்சம் இப்படி தான் செய்து செய்து கொடுக்குறபடியாக இப்போ அவைக்கு இந்த தூள் பிடிச்சிது. அப்போ பக்கத்தில் இந்த கிட்ட தான் அது ஒரு பேர்த்டே செய்கிறான். அப்போ கேட்டவ நீங்கள் தூள் வச்சு தாங்கோண்டு. அப்போ நான் வந்து திரித்து அவையை கொடுப்பேன். மிளகாய் நுள்ளி போட்டோம். எங்களோட தங்கச்சி வந்தவா, அப்போ வா கொண்டே நான் வேலைக்கே நுள்ளிட்டோம். இப்போ என்ன சொன்னால் இப்படி இப்படி நாங்கள் செய்து செய்து வறுக்க போகிறோம். கொட்டையே கொட்டையே கீழே வரும், அதை தனியாக வறுக்குவோம். இது வந்து நல்லா ஊர் செத்தல் இது கொஞ்சம் கேரமாக இருக்குது மிளகாய். இங்கே வரும் இப்படி வருது. இப்போ நாங்கள் வடிவாக பொறுக்கி எடுத்து போட்டு அதை தனியாக எல்லாம் வறுத்து முடிய பெருஞ்சீரகம் புரும்பா வறுப்போம், சின்ன சீரகம் புரும்பா வறுத்து எல்லாம் எடுத்து போட்டு தான் இதை கடைசியாக வறுப்போம். வேண்டாம் இது இருமும் அந்த இருக்கையில் திரக்கடிக்கிறதுக்காண்டியே கடைசியாக வறுக்குவோம்.
இப்போ மல்லி சூடோறி விட்டுது, மிளகாயை போடுவோம். செத்தலை போட்டு வறுப்போம். சூடோற தெரியும், அந்த தெரியும் தானே வறுத்து கொண்டு வறுத்து அப்புறம் நாங்கள் கை எடுத்து பார்க்கல தெரியும், அது எங்களை கையில் சுட வேணும் மல்லி. அப்போக்கா நாங்கள் இது போட வேணும் செத்தல். இப்படி ஆறுதலாக வறுக்க வேணும், ஆறுதலாக வறுக்க வேணும். அடுப்பும் மெல்லிசாக எரிஞ்சு கொண்டு போகணும். நல்லா எரிஞ்சால் மல்லி கருத்து போகும். மல்லி கீழே தானே இருக்குது, மல்லி எரிஞ்சு போகும். அப்போ ரெண்டும் நல்லா சிவந்து வரத்தைங்கிறதா ஆறுதலாக இருக்க வேணும். இங்கே பாருங்க, உங்களை தூள் நல்லா கலகலப்பாக வறுபட்டுடுது. இப்படி சத்தம் கேட்க வேணும் கலகலன்னு. மற்ற மல்லியும் நல்லா கருவேல இந்த பாருங்கோ, இப்படி இப்படி இந்த நிறத்தில் இருக்க ஒரு மல்லி, மல்லியும் நல்லா வறுபட்டுடுது. மிளகாயும் அதோடு சேர்ந்து நல்ல கலகலப்பாக வறுபட்டுருக்கு. இதை நாங்கள் ரக்க போகிறோம். இது பெரிய சீரகம் போடுறோம். இங்கே பாருங்கோ, இல்லை பொன்னிறமாக வறுபட்டுடுது. இதை நாங்கள் இறக்க போகிறோம். எடுத்து நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தா நறுக்குறாங்க கேட்கும், வறுபட்டுடும். அப்படி நீங்கள் இப்படி பார்த்து உங்களுக்கு தெரியலைண்டா அப்படி வாயில் போட்டு பாருங்க. பெருஞ்சீரகம் நல்ல கடலை மாதிரி நறுக்கு நறுக்கண்டு கேட்கு சத்தம். இனிக்கும் இனிக்கும், இது கேட்காது. பெருஞ்சீரகம் இனிக்கும். சின்ன சீரகம் போடுறோம். மேலே இப்படி நல்லா வறுத்து நல்லா கலகலப்பாக வந்திருக்கு. இதே நாங்கள் தூளுக்குள்ளே இதுக்கு மிளகாக்க போட போகிறோம். மிளகாக்க இங்கே பாருங்கோ, நாங்கள் மிளகாயெல்லாம் நல்லா வடிவாக வறுத்து எடுத்துட்டோம். எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. சரி, நாங்கள் இதை மில்லுக்கு கொடுக்க போகிறோம். எல்லாம் கருவேப்பிலை தான் நல்ல மொறு மொறுப்பாக மொறியுது. அதே மாதிரி மிளகாயும் நல்லா இப்படி சத்தம் கேட்குது, கலகலப்பாக இருக்கும் ஒரு மிளகாய். இப்போ நாங்கள் இதை பேக்கில் போட போகிறோம்.
நான் தூள் திரிக்க போகிறேன். அப்போ எனக்கு சோறு சமைக்கிறதுக்கு இன்றைக்கு அரிசி இல்லை. அப்போ கொஞ்சம் நெல் இருந்தது, அதை முண்டே கொண்டே குத்தி வந்து சோறு சமைப்போம். முண்டே சிவப்பு சோறு தான் சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க, எங்களோட நெல் கருப்பன் நெல் வீட்டை நாங்கள் விதைக்கிறோம். நாங்கள் அப்போ நெல் இருந்தபடியாக கொண்டு போகிறோம். தூள் திரிக்கல இதையும் குத்தி கொண்டு வந்துட்டு தான் நான் சோறு சமைக்க போகிறேன். இங்கே பாருங்கோ, நாங்கள் எல்லாம் வறுத்து 2 பேக்கில் போட்டிருக்கிறோம். மில்லில் கொண்டு போய் நாங்கள் தூளாக்கி போட்டு உங்களுக்கு பிறகு நாங்கள் காட்டுறோம் எங்களோட தூள் நிறத்தை. வாங்கோ பார்ப்போம். பார்த்தீங்களா இப்படி வடிவாக இருக்க நிறம். இது என்னோட உறவு கேட்டவங்க பக்கத்தில் தாங்கள் பர்த்டே பார்ட்டிக்கு தூள் வேணுமாட்டாப்புல. இப்போ நான் திரித்து கொடுக்குறேன். இனி இதை நான் பேக்கேட் பண்ணி கொடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ தூள் பேக்கேட் பண்ண போகிறோம். தூள் பேக்கேட் பண்ணி போட்டோம். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வேணும். நன்றி.